கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறவராக கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார் என்றார். உங்கள் இர உங்களை இரக்கத்தோடு, உங்களை தயவோடு, நீங்கள் இருக்கிற கஷ்டத்தை பார்க்கிறவராக, உங்கள் கவலைகளை பார்க்கிறவராக, உங்களுடைய தேவைகளை பார்க்கிறவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, தேவன் உங்களை நினைத்தருளினார் என்று சொல்லுகிறது. ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்த வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் மீண்டுமாக நினைத்து பார்த்து அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுடைய கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த நாள் இனிய நாளாக அமைய கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து உங்களுடைய எல்லா கவலைகளும் மாற்றி ஆண்டவர் உங்களை வழி நடத்துவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.